கும்பம்,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம 2024 தை மாதம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்குறது அத்தனையும் பொது பலன்கள். சிறப்பு பலன்கள்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அப்புறம் எதுக்கு பொது பலன் பார்க்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்துலேயும் நமக்கு வாழ்க்கையில் ரொட்டீன் லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நன்மையாக இருக்குமா தீமையாக இருக்குமா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு தான் ராசி பலன். அப்படி பார்க்கின்ற பொழுது கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியில் இருக்கார். அவர் ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் அந்த ராகு 2ஆம் இடத்துல இருக்கார். ஆக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஏழரை சனி, குறிப்பாக ஜென்ம சனி இருக்குது. அதை பற்றி நீங்கள் ஒரே பண்ணாதீங்க. காரணம் என்னென்னா, உங்கள் ராசிநாதன் யாரோ, அவர் நல்லவரோ கெட்டவரோ, அவர் உங்கள் ராசியில் இருக்கிறார். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பலம். என்ன சனி இருக்கிறார், கொஞ்சம் குழப்பம் இருக்குமா, அவ்வளோதான். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள் நல்லா இருக்குது. கையில் பணம் தனம் இருக்குது, பொருள் வரவு இருக்குது. ஆனாலும் செலவினங்கள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். இந்த மாதம் 18ஆம் தேதி புத பகவான் அங்கே வந்துடுவார். ஆக எல்லாமே 12ஆம் இடத்துல 2 கிரகங்கள் இருக்கிறதுனால 12ஆம் இடம் முதலீடு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா என்னென்னா தேவையில்லாத செலவினங்கள், குறிப்பாக கணவன் அல்லது மனைவி பிரிவு, அப்படி இல்லைன்னா 2 பேருக்கும் ஒரு ஆளுக்கு விரயம் நஷ்டம் வைத்திய செலவுகள். இந்த மாதம் இதை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் நல்ல இடத்துல இருக்கார். உங்களுடைய லாபஸ்தானத்தில். அந்த செவ்வாயும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் அவரும் லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். இது வரைக்கும் கும்பராசியில் உங்க முதலே உங்களுக்கு சொன்னது மாதிரி தேவையில்லாத கன்ஃபியூஸ் வேண்டாம், தேவையில்லாத குழப்பங்களை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல்லாகும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். அவர்களால் உங்களுக்கு நற்பலன்கள், இது எல்லாம் இந்த மாதம் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் துணிஞ்சு சில விஷயங்களை செயல்படுத்துங்க, நன்மை உண்டு. உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருக்கணும், நன்றாக இருக்கும். அதோட நிறைய இந்த மாதம் நீங்கள் தேடுதல் என்பது உங்களுக்கு இருக்கும்.
நிறைய உங்களை டெவலப் பண்ணுவீங்க, எக்ஸ்போஸ் பண்ணுவீங்க. அதுக்கான சூழ்நிலைகள்லாம் உருவாகும். நிறைய லேர்ன் பண்ணுவீங்க, ஏர்ன் பண்ணுவீங்க. ஃபர்தராக பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ மேலே ஜூம்லேயோ படிப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. அதோட ஏர்னிங்கும் நிறைய இருந்துகிட்ருக்கு. எதிர்பாராத பயணம், அந்த பயணமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதையெல்லாம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகளை வேகமாக செயலாக்கம் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் எதிர்பாராத பயணம் அதுவும் நன்மையாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் ரொம்ப நாளாக வீடு மாறணும் அல்லது இடம் மாறணும், ஊர் மாறணுங்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோட இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் சேல் ஆகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் ஆகும். நீங்கள் என்ன விலைக்கு எதிர்பார்த்தீங்களோ அந்த விலைக்கு போகும். அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. எல்லா விதமான உறவுகளாலும் நற்பலன்கள் உண்டு. குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளுக்காக நம்ம செலவு பண்ணுவோம். அவர்களால் நமக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது எல்லாம் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் ப்ராப்பர்ட்டி விற்கிறது மட்டுமில்லை, ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்புகளும் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் 22ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள் எல்லாமே வாங்கலாம். அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அதுக்கப்புறமும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். 22ஆம் தேதிக்குள்ளே உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். என்ன வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ வாங்குவீங்க. அதுலேயும் குரு சனி எல்லாம் உங்களுக்கு சுக்கிரன் எல்லாம் சாதகமாக இருக்கிற நகை வாங்கணும், நல்லது ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும், புதுசாக ஆடை ஆபரணங்கள் வாங்கணுங்கிறவங்களுக்கெல்லாம் அது வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் மட்டும் இல்லை, அம்மாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதோடு நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா ஏற்றம் உண்டு. உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. அதோட நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைன் இருந்தாலும் நல்லா இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது கெமிக்கல் லைனில் இருக்கீங்க, கெமிக்கல் இண்டஸ்ட்ரியல் இருக்கீங்க, மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறீங்க, ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறீங்க, சிவில் லைனில் இருக்கிறீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதம் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. அதுலேயும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. பப்ளிசிட்டி, பாப்புலாரிட்டி இருக்குது. நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது நீங்கள் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. குறிப்பாக இந்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் நல்லதொரு லாபம் உங்களுக்கு இருக்குது. ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்குறதா இருந்தால் வாங்குங்க. குறிப்பாக 18ஆம் தேதிக்குள்ளே கோல்டு பாண்டு எதுவும் வாங்குறதா இருந்தால் வாங்குங்க. இதெல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை சுமார், எதிரிகளால் பிரச்சனை, தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட்டால் நன்மைகள் உண்டு. நல்லதொரு உங்களுக்கு ஸ்பான்சர் அமையும். இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. கரியர் பரவாயில்ல. வேலையில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உண்டு. நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு அமையும். நீங்கள் ஐடியலாக ஜாபில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. எந்த வேலையில் இருந்தாலும் நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. வேலையில் சின்ன சேஞ்சஸ் இருக்குது. வேறு பெனிஃபிட்டோ ப்ரொமோஷனோ எதிர்பார்த்தா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதம் உங்கள் வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களால் உங்களுக்கு நன்மை ஏற்றம், அவர்களால் உங்களுக்கு பெனிஃபிட் உண்டு. எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய சுப்பீரியர் இருந்தால் சுப்பீரியராலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக லோனை தான் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். பட் தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். குறிப்பாக சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனிங்க. இது எல்லாமே இந்த மாதம் இருந்துகிட்ருக்கு. இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல பெண் வேலையாட்கள் இருந்தால் அவங்கள தக்க வச்சுக்கோங்க. இல்லை வேலையாட்களால் பிரச்சனைகள், அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போவார், இல்லை அவருக்காக செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை. உங்களுடைய மன வாழ்க்கையிலையும் கணவன் மனைவிக்குள் பிரிவு அல்லது ரெண்டு பேரில் ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் நான் முதலே சொன்னேன், இது இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா உங்களுடைய ஏழாம் இடத்து குருவும் சனியும் பார்க்குறாங்க. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அது சக்ஸஸ் ஆகி பின்னாடி அது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதெல்லாமே இந்த மாதம் பாசிபிலிட்டிஸாக இருக்குது. உங்களுடைய 9ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். பாஸ்போர்ட் வீசா ஏதோ அப்ளை பண்ணிங்கன்னா வந்துடும். ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கம்பெனி எதுவும் மாறணும், சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்க மூவ் பண்ணுங்கள்.
வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணுங்கிறவங்களும் பேப்பர் போடுங்க. இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதிலே உங்களுடைய ஆண் நண்பர்களாக நட்பலன்கள் இதெல்லாமே இருக்குது. பட் அதே சமயத்தில் சூரியன் புதன் 12ல் இருக்கிறதுனால எதுலையாவது முதலீடு பண்ணணும், இல்லை விரயத்தை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த மாதம் முழுவதும் சிவஸ்தலங்களில் இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரரையும் சிவனையும் நந்தியம் பெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். மூவரும் ரொம்ப முக்கியம். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானையும் நரசிம்மரையும் வழிபாடு பண்ணுங்கள், தரிசனம் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.